ranipet நகராட்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தாலிக்கு தங்கம் மற்றும் நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் 140 பயனாளிகளுக்கு தலா 8 கிராம் தங்க நாணயம் வீதம் 85,20,000 ரூபாய் மதிப்பிலான தங்க நாணயம், 18 பயனாளிகளுக்கு 1.17 லட்சம் மதிப்பீட்டிலான விலையில்லா தையல் இயந்திரங்கள், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையின நலத்துறை சார்பில் முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம் சார்பில் 52 பயனாளிகளுக்கு தலா 10,000 வீதம் 5.20 லட்சம் மதிப்பிலான நிதி உதவி, 21 பயனாளிகளுக்கு 1.36 லட்சம் மதிப்பிலான விலையில்லா தையல் இயந்திரங்கள், மாவட்ட வழங்கல் துறையின் சார்பில் 81 பயனாளிகளுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டைகள், தாட்கோ துறையின் சார்பில் 50 பயனாளிகளுக்கு தூய்மை பணியாளர்களுக்கான நலவாரிய அட்டைகள், மகளிர் திட்டத்தின் சார்பில் 18 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 1.27 கோடி மதிப்பீட்டிலான வங்கி கடனுதவி, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 14 பயனாளிகளுக்கு தலா 8 கிராம் தங்க நாணயம் வீதம் 8.52 லட்சம் மதிப்பிலான தங்க நாணயம், 10 பயனாளிகளுக்கு 1.02 லட்சம் வீதம் 10.20 லட்சம் மதிப்பிலான பெட்ரோல் ஸ்கூட்டர்கள் என மொத்தம் 404 பயனாளிகளுக்கு 2,39,00,000 ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan முன்னிலை வகித்தார். முன்னதாக நாடு போற்றும் 4 ஆண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்ற ranipet மாவட்ட 4 ஆண்டு சாதனை மலர் கையேட்டினை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி வெளியிட்டார். இதனை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, நகரமன்ற தலைவர்கள் சுஜாதா வினோத், தமிழ்ச்செல்வி அசோகன், தேவி பின்ஸ் பாண்டியன், ஒன்றிய குழு தலைவர்கள் புவனேஸ்வரி சத்தியநாதன், வடிவேலு, பேரூராட்சி தலைவர்கள் நாகராஜு, சங்கீதா மகேஷ், நகரமன்ற துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, மகளிர் திட்ட இயக்குனர் செந்தில் குமரன், மாவட்ட சமூக நலன் அலுவலர் பால சரஸ்வதி, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையின நல அலுவலர் மீனா, வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், வட்டாட்சியர் ஆனந்தன், ranipet சிறுபான்மையின நல தலைவர் அப்துல்லா மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.